Welcome to JSR IAS ACADEMY. இந்த வகுப்பில் நாம் காணப்போவது விலங்குகளின் வாழிட மரபு பெயர்கள். அதாவது விலங்குகளை ஒட்டு மொத்தமாக கூட்டமாக ஒரு இடத்துல கட்டி போடுவாங்க இல்லையா, வளர்ப்பாங்க. அந்த இடத்தினுடைய மரபு பெயர் என்ன என்று இந்த வகுப்பில் நாம் காணப்போகிறோம். ஒன்று, ஆட்டுப்பட்டி. ஆடுகள் அனைத்தையுமே மாலை நேரத்தில் ஒரு இடத்துல அடைத்து வைப்பார்கள். அந்த இடத்தை ஆட்டுப்பட்டி என்றுதான் சொல்ல வேண்டும். ரெண்டாவது, குதிரை கொட்டில். குதிரைகள் அனைத்தையுமே கூட்டமாக ஒரு இடத்தில் அடைத்து வைக்கின்ற இடத்திற்கு குதிரை கொட்டில் என்றுதான் சொல்ல வேண்டும். மூன்றாவது, மாட்டு தொழுவம் அல்லது மாட்டு கொட்டகை. மாடுகளை தொழுவத்தில் கட்டி போடுவார்கள், ஒரு இடத்தில் கட்டி போட்டு வளர்ப்பார்கள் அல்லவா, அதற்கு மாட்டு தொழுவம் அல்லது மாட்டு கொட்டகை சொல்லணும். அந்த மாட்டு கொட்டகை என்று சொன்னால் இப்பொழுது மாட்டு கொட்டா என்று வழக்கு சொல்லால் குறிப்பிடப்படுகிறது. நண்டு, எலி இது ரெண்டுமே வலையில வாழும். வலைன்னா இங்க நல்லா கவனிக்கணும் பாருங்க, எந்த லை, அதாவது பூமியில் பள்ளம் தோண்டுவது, அந்த பள்ளத்திற்கு பேர் தான் வலை. இந்த நண்டு, எலி இவை இரண்டினுடைய வாழிட மரபு பெயர் வலை என்ற சொல்லால் குறிப்பிட வேண்டும். நண்டு வலை, எலி வலை. அடுத்தது கரையான் புற்று. அதாவது கரையான்கள் புற்று கட்டும். அங்க போய் என்ன பண்ணும், பாம்பு அந்த கரையான்களை சாப்பிட்டு விட்டு அங்கே குடியேறும். கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தார் போல என்ற ஒரு உவமை தொடர் ஒன்று தமிழில் வழக்கில் இருக்கிறது. எனவே கரையான் வாழ்கின்ற அந்த வாழிட மரபு பெயர் புற்று என்ற சொல்லால் குறிப்பிட வேண்டும். கோழி பண்ணை, கோழி குஞ்சுகள், கோழிகள் மொத்தமாக வளர்ப்பார்கள் அல்லவா, அதற்கு பண்ணை என்ற சொல்லால் தான் குறிப்பிட வேண்டும். எனவே அது கோழி பண்ணை என்றுதான் குறிப்பிட வேண்டும். நன்றி, வணக்கம்.